எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புராணங்கள் மற்றும் காவிய கதைகளை படித்தாலோ அல்லது வீரம் பற்றி பேசினாலோ சட்டென்று நினைவுக்கு வருபவர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுபவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டியன் என்றும் கட்டபொம்மன் என்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றும் கட்டபொம்மன் நாயக்கர் என்றும் அழைக்கப்படும் அவர் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஆறு சதாப்தங்கள் முன்பே இந்திய மண்ணின் ஆங்கிலேயர்களை துணிச்சலாக எதிர்த்தவர். பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தலைமை உரிமையை ஏற்க மறுத்து தனது இறுதி மூச்சு வரை ஆங்கிலேயர்களை அசாதாரண தைரியத்தால் வீறு கொண்டு எதிர்த்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் வீர வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனைகளை பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரபாண்டிய கட்டபொம்மனோட பிறப்பு ஜனவரி மூணு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. பிறப்பிடம் பாஞ்சாலங்குறிச்சி, தமிழ்நாடு, இந்தியா. இறப்பு அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. பொம்மு மற்றும் ஆதி கட்டபொம்மன் வம்சாவளியில் வந்தவர்களே ஜெகவீர கட்டபொம்மன் மற்றும் ஆறுமுகத்தம்மாள் தம்பதியர். ஜெகவீர கட்டபொம்மன் திக்கு விசய கட்டபொம்மன் என்று அழைக்கப்பட்டார். இத்தம்பதியருக்கு மகனாக ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் பிறந்தார். இவரது இயற்பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். கட்டபொம்மன் என்பது இவரது வம்சாவளியை குறிக்கும் அடைமொழியாகும். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் ஐந்து குழந்தைகளுள் ஒருவராக பிறந்தார். அவருக்கு ஊமைத்துரை, அதாவது குமாரசாமி என்று அழைக்கப்பட்டார். துரைசிங்கம் என்ற இரு சகோதரர்களும் ஈஸ்வர வடிவு, துரைக்கண்ணு என்ற இரு சகோதரிகளும் இருந்தனர். சில ஆண்டுகளுக்கு பின்னர் கட்டபொம்மன் அவர்கள் வீரச்சக்கம்மா என்பவரை மணமுடித்தார். அவருக்கு முப்பது வயதாகும் வரை அவரது தந்தை ஜெகவீர கட்டபொம்மன் அவர்கள் பாளையக்காரராக இருந்து வந்ததால் தந்தைக்கு உதவியாக இருந்தார். கட்டபொம்மன் பின்னர் பிப்ரவரி இரண்டாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டில் நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரராக அரியணை பொறுப்பை ஏற்றார். இவர் ஒன்பது ஆண்டுகள் எட்டு மாதம் பதினாலு நாட்கள் அரசு பொறுப்பில் இருந்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் அரியணை பொறுப்பை ஏற்ற அதே சமயத்தில் ஆங்கிலேயர்கள் பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியாவில் தொடங்கியது. அக்கம்பெனியின் நேரடி ஆட்சி திருநெல்வேலியிலும் உருவானது. இதனால் திருநெல்வேலியைச் சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களிடம் வரி வசூலிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ஆங்கிலேயர்கள் அதற்காக ஆங்கிலேய நிர்வாகிகளாக கலெக்டர்களை நியமித்தனர். இதற்கு பெரும்பாலான பாளையக்காரர்கள் ஒத்து வராமல் தடைக்கற்களாக இருந்ததால் அவர்களை ஒழிக்க எண்ணிய ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களில் ஒருவருக்கு மற்றவர் எதிரிகளாக்கும் பிரித்தாளும் சூழ்ச்சியை மேற்கொண்டனர். ஆங்கிலேயர்களுக்கு பயந்த சிலர் அவர்களுக்கு வரி செலுத்தியதால் அவர்களுக்கு பல சலுகைகள் தந்தனர். அவர்களை எதிர்த்தவர்களுக்கு அதிக வரி விதித்து தண்டனையும் வழங்கினர்.
பாஞ்சாலங்குறிச்சிக்கு வருவாய் அளித்து வந்த வளமான பகுதிகளாக திருவைகுண்டம், ஆழ்வார் திருநகர் போன்றவை ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் கீழ் வந்ததால் கட்டபொம்மனால் வரி செலுத்த முடியவில்லை. இந்த காரணங்களால் மக்கள் மத்தியில் பெரும் பிரச்சனை உருவானது. அப்போது திருநெல்வேலி பகுதியின் கலெக்டராக இருந்த ஜாக்சன் துரை என்பவர் கட்டபொம்மனிடம் வரி கேட்க நேரில் சென்றபோது கோபமடைந்த கட்டபொம்மன் அவர்கள், நீர்தான் ஜாக்சன் துரை என்பவரா? வரி, வட்டி, திரை, கித்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர்வாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் என்குலப் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாமனா அல்லது மச்சானா? மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் வரி, எவரை கேட்கிறாய் வட்டி என்று பேசிய வீரவசனம் இன்றளவும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து இருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மனது வீரமும் விவேகமும் சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களிடம் புகழாய் பரவி அவர்கள் மனதிலும் வீரத்தை விதைத்தது. ஜாக்சன் துரைக்கு பின்னர் லூஷிங்டன் என்பவர் கலெக்டராக பதவியேற்றார். ஆங்கிலேய ஆதிக்கத்தில் ஆங்கிலேயர்களுக்கு பேரிடைஞ்சலாக கருதப்பட்ட மைசூர் மன்னராக திப்பு சுல்தான் அவர்கள் மே மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பீரங்கிக்கு பலி கொடுத்த பின்னர் ஆங்கிலேயர்களின் இலக்கு கட்டபொம்மனாக இருந்தது. அவருக்கும் பிரித்தானிய அரசு நிர்வாகிகளுக்கும் முரண்பாடு அதிகரித்ததால் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பானர்மேன் என்பவர் தலைமையில் ஆங்கிலேய படை பாஞ்சாலங்குறிச்சியின் மீது படையெடுத்தது. போருக்கு ஆயத்தமாகாமல் இருந்தபோதிலும் கட்டபொம்மன் அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையாக போராடினார். இந்த போரில் கோட்டையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றியதால் கட்டபொம்மன் புதுக்கோட்டை மன்னனிடம் அடைக்கலம் கோரினார். ஆங்கிலேயர்களுக்கு பயந்து அவரை புதுக்கோட்டை மன்னன் காட்டி கொடுத்ததால் ஆங்கில நிர்வாகிகள் அவரை கைது செய்தனர். இறக்கும் தருவாயில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் பேசிய வீரவசனங்கள். மரத்தடியில் விசாரணை நடத்தி கட்டபொம்மனை குற்றவாளி என உரக்க கூறினார்கள் வெள்ளையர்கள். தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை கட்டபொம்மன் மறுக்கவில்லை, உயிர் பிச்சை கேட்கவும் இல்லை. மேலும் கம்பீரத்தோடு, எனது தாய் மண்ணை காப்பதற்காக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பாளையக்காரர்களை திரட்டினேன், போர் நடத்தினேன் என்று முழங்கியவாறு தூக்குமேடை ஏறினார் கட்டபொம்மன். தூக்குமேடை ஏறிய போதும் அவரது பேச்சில் வீரமும் தைரியமும் நிறைந்திருந்தது. இது சுற்றி நின்ற அனைவரின் மனதிலும் பெருமிதத்தை உருவாக்கியது. தூக்குமேடை ஏறிய போது, இப்படி சாவதை விட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை பாதுகாப்பதற்காக போரிட்டு செத்திருக்கலாம் என்று கட்டபொம்மன் மனம் நொந்து கூறினார். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் ஆங்கிலேய தளபதி பேனர்மேன் உத்தரவின்படி அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் கயத்தாறில் தூக்கிலிடப்பட்டார்.
வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி சில திரைப்படங்களும் வெளியானது. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் வீரம் அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பிடித்திருந்ததால் அவரது வாழ்க்கை வரலாறை பலரும் நாடகங்களாகவும் திரைப்படமாகவும் எடுத்தனர். பி ஆர் பந்தலு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சிவாஜி கணேசனை வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடிக்க வைத்தார். இப்படத்தை சக்தி டி கே கிருஷ்ணசுவாமி அவர்கள் எழுதினார். சிவாஜி அவர்களின் தோற்றமும் நடையும் குரலும் கம்பீரமும் வீரபாண்டிய கட்டபொம்மனை அப்படியே பிரதிபலித்திருக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றால் பலருக்கும் சிவாஜி கணேசன் அவர்களே நினைவுக்கு வருவார். அந்த அளவிற்கு சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்திருப்பார். சிவாஜியின் நடிப்பை கௌரவிக்கும் விதமாக எகிப்து பட விழாவில் அவருக்கு சர்வதேச விருது கிடைத்தது. வீரபாண்டிய கட்டபொம்மனா நடித்தவருக்கே இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு செலுத்திய மரியாதைகளும் நினைவு சின்னங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்காம இருக்கலாமா? வாங்க அதை பற்றியும் தெரிஞ்சுக்குவோம். கயத்தாரில் கட்டபொம்மன் அவர்களின் நினைவிடம் உள்ளது. கட்டபொம்மன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பல்வேறு தமிழ் புராணங்கள் மற்றும் காவிய கவிதைகளில் இடம்பெற்றுள்ளன. ஆங்கிலேயர்களை இந்திய மண்ணில் ஆரம்ப காலத்திலேயே எதிர்த்த சுதந்திர போராளிகளுள் ஒருவராக இன்றளவும் இந்திய அரசாங்கத்தால் கருதப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தமிழக அரசு அவரது நினைவாக ஒரு புதிய நினைவு கோட்டை கட்டியது. மெமோரியல் ஹால் முழுவதும் அவரது வீரச் செயல்களையும் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் வண்ணமாக சுவர்களில் அழகான ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கும். பிரிட்டிஷ் சிப்பாய்களின் கல்லறை கூட கோட்டை அருகே காணப்படுகின்றன. அவரது அரண்மனை கோட்டையின் எச்சங்கள் இன்றளவும் இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தால் பாதுகாக்கப்படுகின்றன. அவர் தூக்கிலிடப்பட்ட இடமான திருநெல்வேலிக்கு அருகேயுள்ள கயத்தாரில், அதாவது இன்றைய என்ஹெச் செவனில் கட்டபொம்மன் அவர்களுக்கு மற்றொரு நினைவு சின்னம் இருக்கிறது. கட்டபொம்மன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர் தூக்கிலிடப்பட்டு இருநூறாம் ஆண்டு விழாவில் நினைவாக அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் இந்திய அரசு ஒரு தபால் முத்திரையை வெளியிட்டது. இந்தியாவின் முதன்மையான தொடர்பு நரம்பு மையமாக கருதப்படும் விஜயநாராயணத்தில் அமைந்துள்ள இந்திய கடற்படைக்கு ஐஎன்எஸ் கட்டபொம்மன் என பெயரிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்த அரசு போக்குவரத்து பேருந்துகள் அனைத்தும் கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் என்ற பெயரிலேயே இயங்கிக் கொண்டிருந்தன. வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் கலாச்சார சங்கம் என்ற ஒரு அமைப்பு அவரது நினைவாக பெயரிடப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மாவட்ட நிர்வாகம் அவரது ஆண்டு விழாவை பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் விழாவாக கொண்டாடுகிறது. ஆங்கிலேயர் ஆட்சியின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடந்த உணர்வுபூர்வமான சுதந்திர போராட்டத்தில் உண்மையான முதல் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
அவருடைய வீரத்தையும் தியாகத்தையும் யாராலும் மறக்க முடியாது. ஆகவே அவருடைய நினைவை போற்றும் வகையில் பல நினைவுச் சின்னங்கள் இந்திய அரசு எழுப்பி வருகிறது. எவரும் எதிர்த்து நிற்க முடியாத ஆங்கிலேயர்களை முதலில் எதிர்த்த ஒரு வீரத்தமிழனை துரோகத்தால் சாய்த்த உலகம் இது என பழிச்சொல்லுக்கு வழிவகுத்தவர் எட்டப்பன் அவர்கள். அன்றிலிருந்து இன்று வரை துரோகத்திற்கு உதாரணமாகினார் எட்டப்பன். மறைந்தும் மக்கள் மனதில் மறையாமல் இருக்கிறார் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரம் என்றும் சாகாது. மக்களின் மனதில் இவர் அன்பும் இவர் ஆட்சியும் ஆளுமை திறனும் இவர் அறிவும் இவர் வீரமும் என்றும் இந்நாட்டை விட்டு செல்லாது என கூறி வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை போற்றி வணங்கி இவ்வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோவை பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். கட்டபொம்மன் அவர்களை பிடிச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அவரை பற்றின கருத்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.